நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
முக்கியமா இது வந்து பாத்தீங்கன்னா top end model Z D I இல்லைன்னா.
ஆமாம், இசட்டி.
ஸோ இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் இன்னைக்கான அப்டேட்ல வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம்.
இந்த வண்டி எடுக்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்க, ஒன்னு முப்பத்தேழு வந்து ஓடி இருக்கு. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். நிறைய நண்பர்கள் கேட்ட swift இருக்கா ப்ரோ, swift இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. இன்னைக்கான அப்டேட்ல மாருதி சுசுகில swift அப்டேட்ல வந்து வந்திருக்கு. நம்ம Jeyamaruthi ஆட்டோகான் சொல்லி ஷோரூம்ல ரவி அண்ணா தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. முக்கியமா இது வந்து பாத்தீங்கன்னா top end model Z D I இல்லைன்னா.
ஆமாம், இசட்டி.
ஸோ இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் இன்னைக்கான அப்டேட்ல வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Jeyamaruthi ஆட்டோகான் சொல்லி ஷோரூமோட லொகேஷன் தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில கரெக்டா பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் இருக்கு. அதுக்கு கீழ்புறமா கிளப்பார் விளக்கு வரும். அதுக்கு கீழ்புறமா இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம அண்ணாட்ட வந்து இந்த வண்டியோட டீடைல்ஸ், ஏன்னா எல்லா வண்டியுமே வண்டியை வந்து ரசிச்சு தான் எடுப்பாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டிகள்லாம் ரேட் ஏறி தான் எடுப்பாங்க. அதுக்கு காரணம் ரீசன் எல்லாமே இன்னைக்கு கேட்க போறோம். இந்த வண்டியுமே மார்க்கெட்ல கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்காப்புல, ஏன் அதை ரசிச்சு எடுத்தாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். அந்த வண்டி அந்த மாதிரி இருக்குன்னாப்புல நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்தோம், சும்மா வேற லெவல்ல இருந்து. இப்போ அண்ணாட்ட அதை பத்தி கேட்கலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model Z D I top model, button start எல்லாமே வந்துடும். இந்த வண்டி எடுக்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அந்த ஒரு லட்சத்துக்கு மேலே கிலோமீட்டர் ஓடினா அந்த டைமிங் செயின் மாற்றுவாங்க.
ம் கண்டிப்பா.
அந்த எல்லாமே மாற்றி இப்போ தான் நாற்பதாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்காரு.
Okay super.
அதனால வண்டி வந்து நீங்கள் வச்சு இன்னும் தாராளமாக நீங்கள் ஒரு லட்சம் கிலோமீட்டர் எந்த ஒரு செலவும் இல்லாமல் வச்சு ஓட்டலாம். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் எடுத்திருக்கோம். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. முக்கியமான காரணம் அதான்.
வண்டி குவாலிட்டி.
swift கிடைக்க மாட்டேங்கி, ஹையாக கிடைக்கிற மைலேஜ் வண்டியும் இதான். மாருதியில் ஹையாக சேல்ஸ் ஆன வண்டியும் இதான்.
அது மாதிரி உள்ள அந்த இன்ஜின் நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம், இன்ஜினுமே அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு.
ஸ்விஃப்டே
ஒன் லேக் kilometre தான் ஓடி இருக்கான்னு ஒரு டவுட்டாவே இருக்கு.
ஸ்மூத்தாக come full and full company service.
one lakh above இருக்கான்ட்டு.
அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும் வண்டி.
ஓகே,
வேணுங்கிறவங்க வந்து பாருங்கள். ஒன் ஃபைவ் ஒன்னா ஆனால் ஃபீச்சர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.
வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கு, வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு பட்ஜெட்டை நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகில Swift Z D I top end model, இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல். முக்கியமா அந்த வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபேன்சி நம்பர். ஸோ இதுல ஒரு இன்சியல் இருக்குங்க. ஸோ நம்ம வண்டி வந்தோடனே swift வந்தோடனே நாங்கள் வந்து ரிவ்யூ எடுக்க வர்றோம்னு சொல்லிட்டாங்க. அவங்க தான் சொன்னாங்க, இல்லை இன்னும் ஒரு பாலிஷ் பண்ணிக்கிறேன் வண்டி, அதே மாதிரி நான் போர்டு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நாங்கள் இல்லைங்க ஃபர்ஸ்ட் நம்ம ரிவ்யூ எடுத்ததுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சு, ஏன்னா இங்கே லோக்கலுமே நிறைய என்கொயரி இருக்குன்னாப்ல. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வந்து swift கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால அந்த ஸ்விஃப்ட்டை நம்ம ரிவ்யூ பண்ணிடுவோம்.
ப்ரைஸ் அவங்க சொல்ற ப்ரைஸை கண்டிப்பா பேசலாம். பேசி நீங்க நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு இந்த வண்டி எடுக்கலாம். எல்லா வீலுமே அலாயில் வந்து வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். ஏர்பேக் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு டியூல் ஏர்பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. சைட் லுக்லாம் பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல டிமாண்டா தான் வண்டி வந்து போயிட்டு இருக்கு. அண்ணா அண்ணாட்ட முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நீங்க பேசி வந்து எடுக்கலாம். நம்பர் உங்களுக்கு முன்னாடி கரெக்டான நம்பர் ஷோ ஆயிருக்குமா தெரியல, அந்த நம்பரை கரெக்டா பாத்துக்கோங்க. டிஎன் செவன்டி டூ பிபி அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு ஃபேன்சி நம்பர் தான். பேக் சைடு பொறுத்தளவுக்கு ரிவர்ஸ் சென்சார்ஸ் இருக்கு, ரிவர்ஸ் கேமரா இருக்கு, ரியர் டிஃபாக்கர் இருக்கு, பேக் வைப்பர் இருக்கு. வண்டி குவாலிட்டியா இருக்கு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆகாம நல்லா தரமா இருக்கு. வண்டியை பொறுத்தளவுக்கு கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிமோட் கீ வந்து வந்துருது. ஃபெதர் டச் ஓப்பன் சொல்லுவாங்க. Automatic side foldable side mirrors இருக்கு. ஸோ கீயை கிட்ட வச்சுட்டு ஜஸ்ட் அன்லாக் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அழகா ஸ்மூத்தா ஓப்பன் ஆயிரும். உள்ள இன்டீரியர் பாருங்க, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் அப்பியரன்ஸை லைவா வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. A C, power steering, power windows, steering mounted audio control வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் முக்கியமா வண்டி பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட்டோட வருதுங்க. ஜஸ்ட் உள்ள கீயை வச்சுட்டு நம்ம இப்போ பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டோம். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்க, ஒன்று முப்பத்தேழு வந்து ஓடி இருக்கு. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். Bluetooth, music system, U S B, aux எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணும். ஏசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்கு. டியூல் ஏர் பேக் வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாமே லெதர்ல நல்ல ஒரு கண்டிஷன்ல சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லைன்னு இருக்காப்ல. ஸோ வண்டியில பொறுத்தளவுக்கு ஒரு ஒன் லேக் கிலோமீட்டர் அபோவ் ஓடிடுச்சுன்னா மெயின் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் சேஞ்ச் சொல்லுவாங்க, அது எல்லாமே சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுவுமே கம்பெனி சர்வீஸ்ல உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பரா இருக்கும். பேக் சைடு சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா வண்டி அந்த அளவுக்கு சூப்பரான கண்டிஷனா இருக்கு. நம்ம வண்டியில பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஷார்ட் ஓப்பன் இந்த வண்டியில வந்து கிடைக்கும். பேக்ல இருந்து இன்டீரியர் லுக்கை பாருங்க, செம்மையா இருக்கு. இன்டீரியர் ஒரு பிளாக் கலர்ல, வண்டி பாடி அவுட்லைன் பொறுத்த அளவுக்கு ஒரு ஒயிட் கலர்ல வண்டி வந்து இருக்குது. வண்டி அப்படி இந்த சைடு லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்க. இந்த ஸ்விஃப்ட்டை பொறுத்த அளவுக்கு Z D I top end model, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸோட இருக்கு, லோக்கல் நம்பரா இருக்கு. இந்த வண்டிக்கான பிரைஸ், டயர் பாயிண்ட் பத்தி நான் சொல்லல, டயர் பாயிண்ட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வந்து இருக்கும். ஸோ இந்த வண்டியோட பட்ஜெட்டா இப்போ அண்ணாட்ட வந்து கேட்கலாம். நல்ல ஒரு பட்ஜெட்னு சொல்லியிருக்காப்ல, அதுலேயே நெகோஷியபிள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல ஒரு பிரைஸ்க்கு நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ swift தேடுற உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ மஸ்டா வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ அண்ணாட்ட அதை பத்தி கேட்கலாம். இந்த வண்டிக்கு என்ன ரேட் நான் சொல்ல போறோம்?
இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டு நாலரை லட்சம் வரை சிபில் நல்லா இருக்கிறவங்களுக்கு பண்ணிக்கலாம்.
ஓ, அவ்வளோ வரைக்குமே வாங்கிக்கலாம், நாலரை லட்ச ரூபா வரைக்கும்.
ஆனால் ஆமாம், அவ்வளோ வரைக்கும் வாங்கிக்கலாம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நான் ஓட்டி பார்த்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துருக்கேன். ஓட்டி பார்த்தா சொல்கிறேன். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. நேரில் வாங்க, கம்மி பண்ணியும் தரேன்.
அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்றாங்க. அதை கண்டிப்பா குறைச்சி பேசலாம். முக்கியமா மார்க்கெட்ல உங்களுக்கு மேபி இதுல ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் டிஃப்ரெண்ட்ல கிடைக்குன்னா அங்கங்க ஸ்குரு ஏத்தி வச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட். இந்த ஃப்ரண்ட் பம்பர் எதுவுமே உங்களுக்கு அந்த ஒரு ஒரிஜினாலிட்டி வந்து கண்டிப்பா தெரியாது. இந்த வண்டியில அந்த ஒரிஜினாலிட்டியை உங்களால வந்து எதிர்பார்க்க முடியும். நீ நேர்ல வந்து பார்த்தா அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இந்த அளவுக்கு இவங்க சொன்ன அளவுக்கு வண்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரண்ட் பம்பர் முதற்கொண்டு அந்த ஒரு அந்த நீட்னஸா வச்சிருக்காங்க மேக்ஸிமம். ஏன்னா நிறைய இடங்கள்ல அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ்ல அடி வாங்குறதே அந்த பம்பர் தான். அதே மாதிரி பேக்லயும் பாத்தீங்கன்னா அந்த பேக் பம்பரா இருக்கட்டும், அந்த கேப் தெரியுது, அந்த மாதிரி எதுவுமே இல்லாம அப்படி கம்மியில இருந்து எப்படி இருந்ததோ அந்த மாதிரி அந்த ஒரு அந்த ஒரு மொத்த அந்த ஃபிட்டிங் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வந்து பாருங்க, பிடிச்சிருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டும் ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி பேசுங்க. பேசி உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு இந்த வண்டியை வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான குவாலிட்டியான ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.